இந்த பாலை இறக்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நல்ல சுத்தமான நெய் ஒரு 1/2 ஸ்பூன் அதில் ஊற்றிக்கிடுங்க. நம்ம அப்படி ஊற்றி கொதிக்க வச்சா தான் நம்ம போட்டிருக்க அத்தனை பொருள் உள்ள சத்தும் ஒன்றா இறங்கி நம்ம உடம்புல போய் நல்லா சேரும். அவ்வளோ சத்துக்களும் போய் சேர்ந்து சளி தொல்லையே இல்லாமல் நீங்கிரும். ஒரு முறை இந்த பாலை காய்ச்சி குடிச்சு பாருங்க, உங்கள் தொண்டையில் சளி ஒன்றுமே இல்லாமல் அப்படியே போயிடும். சளி தொந்தரவு உங்கள் பக்கம் தலை வச்சு கூட படுக்காது. இப்படி ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சட்டி வச்சுக்கிடுங்க. இப்படி 2 கிளாஸ் பால் அதில் ஊற்றிக்கிடுங்க. பால் கொஞ்சம் நல்லா காஞ்சி பொங்கி வரட்டும். 2 கிளாஸ் பால் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம பால் காஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம அதுக்கு போடுறதுக்கு 1/2 ஸ்பூன் மிளகு தூள் வேணும். அதனால மிளகு பொடி வாங்கி போட்டுறாதீங்க, பாக்கெட் பொடி வாங்கி நம்ம மிளகை போட்டு நுணுக்கி இப்படி 1/2 ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிடுங்க. பார்த்தீங்களா, ஒரு நிமிஷத்தில் நல்ல பொடி ஆகிட்டு இப்போ இதுதான் நம்மளுக்கு நல்ல சுத்தமான பொடி. இந்த மிளகு பொடி நம்ம அதில் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம அவ்வளோ போட்டு நுணுக்கணுன்னா அழகாக குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கிடச்சிட்டு இது போதும் நம்மளுக்கு அந்த பாலுக்கு. பாருங்கள், பால் காஞ்சி வருது. இப்படி பொங்கி வரும்போது ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுங்க. நம்ம பாலை காய்ச்சதுக்கு அப்புறமா மஞ்சத்தூளை போட்டு குடிக்கக்கூடாது. இப்படி காயும் போதே நம்ம அதில் மஞ்சள் பொடியை போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். மஞ்சத்தூளை போட்டு நல்லா கொஞ்சம் ஆற்றி விட்டுக்கிடுங்க. அது நல்லா நின்று கொதிக்கட்டும். நிறைய பேர் தொண்டையில் இருக்கும் சளியை போக்குவதற்கும், நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாவதுக்கும், இருமலை போக்குறதுக்கும் காய்ச்சினதுக்கு அப்புறமா மஞ்சத்தூளை போட்டு குடிக்காங்க. ஆனால் காய்ச்சின சூடான பாலில் மஞ்சத்தூளை போட்டு குடிக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு அதிகமாக அதில் கிடைக்காது. அதனால் பாலை காய்ச்சும் போதே மஞ்சத்தூளை போட்டு காய்ச்சினா தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு அதோடு உண்டாகும். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு பொடி, மிளகு போட்டு திரிச்சு பொடி போடுங்க. பாருங்க, அப்புறமா இப்படி ஒரு துண்டு இஞ்சி எடுத்துட்டு இதை நல்லா தொலி சீவி வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்படி கழுவி போட்டுக்கலாம். நல்லா அதை கொஞ்சம் நச்சு பார்த்தீங்களா, போதும். இப்படி நச்சா போதும். இதை அள்ளி நம்ம இப்போ அந்த பாலில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம நச்சிட்டு வந்தோம்ல, அந்த இஞ்சி இப்போ பாலில் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். பட்டை, இது சுருள் பட்டை, கடையில் கிழங்க கிடைக்கும். இதில் ஒரு துண்டு இப்படி கொஞ்சமாக ஆஞ்சி அதை போட்டுக்கிடுங்க. நம்ம இப்போ எல்லா பொருளையும் போட்டுட்டோம். இது இப்படியே இருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வேகட்டும். அப்படி வெந்தால் தான் அதில் உள்ள சத்தெல்லாம் அதில் நல்லா இறங்கி வரும். தீயை நல்லா சிம்மில் வச்சுருங்க. அப்படியே 5 நிமிஷம் விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது பொங்காது, கொதிச்சுட்டே இருக்கும், நல்லா சாறு இறங்கும். இப்போ பாருங்க, நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இதில் ஒரு 1/2 ஸ்பூன் இப்படி நெய் ஊற்றிக்கலாம். இப்படி 1/2 ஸ்பூன் நெய் ஊற்றினா தான் அதோட சேர்ந்து நல்லா இது இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்கணும். இப்படி கொதித்து கலந்தா தான் அது நம்ம குடிக்கும்போது நம்ம உடலோட அந்த சத்தெல்லாம் போய் ஒன்றா சேரும். நெய்யை ஊற்றி இப்படி நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்க விட்ருங்க. சப்போஸ் நெய் வாடை பிடிக்காதவங்க நெய் ஊற்றாமலும் குடிக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு சத்து போய் உடம்புல நல்லா சேராது. நெய் ஊற்றி கொதிக்க வச்சு குடித்தா தான் அவ்வளோ சத்துக்களும் போய் சேர்ந்து சளி தொல்லையே இல்லாமல் நீங்கிரும். பாருங்க, இப்போ பால் ரெடி ஆகிட்டு நம்ம நெய்யை ஊற்றி ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆகிட்டு நல்லா கொதிச்சுட்டு இப்போ அப்படியே இறக்கிக்கலாம். பாலை வந்து நல்லா ஆற விட்டுறாதீங்க. எவ்வளோ சூடு நம்ம குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம குடிக்கணும். இப்போ நம்ம அப்படியே ஒரு கிளாஸில் ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்படி கிளாஸில் ஒரு அரிப்பை வச்சு நம்ம இப்படி வடிச்சுக்கலாம். பார்த்தீங்களா, 2 கிளாஸ் பால் ஊற்றணும். நமக்கு இப்போ ஒரு கிளாஸ் தான் கிடச்சிருக்கு. ஒரு கிளாஸும் கொஞ்சம் தான் இருக்குது. நல்லா காஞ்சிட்டு பால்.
இப்போ இந்த பாலில் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ பனங்கற்கண்டோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்து குடிக்கலாம். அம்மா இப்போ இதில் நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு கலந்துக்கலாம். எக்காரணம் கொண்டு வெள்ளை சீனி மட்டும் போட்டு கலந்துடாதீங்க. இதை இப்படி நமக்கு எவ்வளோ சூடு குடிக்க முடியுமோ அந்த சூடு அளவுக்கு நம்ம இதை குடிச்சோம்னா தொண்டையில் இருக்க சளி ஒன்றுமே இல்லாமல் அப்படியே நல்லா இறங்கிடும். இந்த பாலை நீங்கள் இப்படி காய்ச்சி காலையில் ஒரு முறை எடுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை குடிச்சிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்தால் போதும். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்கும். அதோடு தொண்டை கரகரப்பு சளியெல்லாம் அடியோடு நீங்கிரும். அம்மா இன்னைக்கு செஞ்சு காமிச்ச இந்த சளிக்குள்ள மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.